கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. வேதத்தை தியானிப்பதற்கு முன்பதாக ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் ஏசப்பா, நீர் நல்லவர் ஆண்டவரே, நல்லவர் தகப்பனே, நல்லவர் அப்பா ஆண்டவரே, நன்மை செய்து சுற்றி திரிந்த தேவன் ஆண்டவரே, உம்மால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை ராஜா. நீர் சொல்ல ஆகும், நீர் கட்டளை நிற்கும். என் கர்த்தர் சொல்ல ஆகும், கர்த்தர் கட்டளை நிற்கும். அப்பா, நீர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்களை செய்கிற தேவன் ஆண்டவரே. உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் மறு உத்தரவு கொடுக்கிற தேவன், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் நீர் மறு உத்தரவு கொடுக்கிற தேவன் அப்பா ஆண்டவரே. இப்பொழுதும் கூட நாங்கள் வேதத்தை தியானிக்கும்படியாயிருக்கிறோம். நீர் எங்களுடன் பேசும் ஆண்டவரே, நீர் தேவனாயினும் எங்களுடன் பேசுகிறவராயிருக்கிறீர். அதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஸ்தோத்திரம். இப்போ நம்ம வேதத்தை வந்து தியானிக்க போகிறோம். நீங்க வந்து எனக்கு படிக்க தெரியல, எனக்கு பைபிள் வாசிக்க தெரியல, சின்னதா இருக்கு எழுத்து தெரியல. ஆண்டவர் என்ன பண்றாரு? எல்லாத்துக்குமே வந்து ஒரு வழி வச்சிருக்கிறாரு. வழி இல்லைன்னே கிடையாது. கரெக்டுங்களா? ஐயோ, நான் பைபிளே படிக்க தெரியலங்க. ஆண்டவர் என்ன பண்ணாரு? சர்ச்சுன்னு ஒண்ணு வச்சுட்டாரு. ஒரு போதகர் ஒருத்தரை ஏற்படுத்தினாரு. இந்த நேரம் உங்களுக்கு ஒரு ஃப்ரீயா நேரத்தை ஏற்படுத்தி சர்ச்சுக்கு வர வச்சு இந்த பைபிள் வந்து கேட்க வைக்கிறாரு. ஏன் அவர் கேட்க வைக்கிறாருன்னா, உங்க சத்தத்தை அவர் கேட்கணும்னா அதுக்கு முன்னாடி அவர் சத்தத்தை நம்ம கேட்கணும். கரெக்டுங்களா? இப்போ நம்ம ஏதோ ஒரு பெரியவங்களை பார்க்க போறோம், நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம போய் துரு துரு நல்லா பேசுவோமா? பேச மாட்டோம். முதல்ல அவங்க என்ன சொல்ல வராங்க அதை முதல்ல நம்ம என்ன பண்ணணும்? கேட்கணும். அதே மாதிரிதான் இப்போ நம்ம ஒரு இந்த உலகத்துல ஒரு வயசானவங்க, ஒரு நல்லா படிச்சவங்க, ஒரு அதிகாரி, அவங்கள நம்ம பார்க்கும்போது முதல்ல அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு கேட்டுதானே நம்ம பேசுவோம். அதே மாதிரி நம்ம ஜெபிக்க போறோம். கரெக்டுங்களா? ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன சொல்லணும்? நம்ம பேசுறத அவர் கேட்கணும்னு நினைக்கிறோமா இல்லையா? நினைக்கிறோம். நம்ம என்னெல்லாம் ஜெபிக்கிறோமோ அதுக்கெல்லாம் அவர் கேட்டு பதில் தரணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அவர் பேசுறத நம்ம கேட்கிறோமா? நீங்க கேக்குறீங்க, எத்தனை பேர் சர்ச்சுக்கு வரல? கரெக்டுங்களா? அது மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. கரெக்டா நம்ம நேரத்துக்கு வந்தா நம்ம அவர் பேசுறதுனா பண்ணலாம், கேட்கலாம். இப்போ வேதத்தின் வழியா நீங்க நினைக்கலாம், சிஸ்டர் நீங்க தானே பேசுறீங்க. நான் பேசல. நான் எங்க வீட்டுல நான் இன்னைக்கு இட்லி வச்சாங்க, சட்னி அரைச்சாங்க நான் சொல்லிருக்கிறேன். அது என் கதை, என் வீட்டு கதை. நான் என் வீட்டு கதை சொல்ல பண்றேன். பைபிள்ல சொல்லப்பட்ட வசனத்தை, வார்த்தைகளை உங்களுக்கு சொல்லும் போது நீங்க என்ன பண்ணணும்? அதை செவி சாய்த்து கேட்கணும். அந்த நேரத்துல தூங்கிட்டா எப்படி? நீங்க தூங்க கூடாது.
ஒரு வயசுல பெரியவங்க பேசும்போது நம்ம பாட்டு தூங்கினே இருந்தா எப்படி இருக்கும்? அவங்களுக்கு மரியாதை கொடுக்குற மாதிரி இருக்குமா? முடியாது. அதே மாதிரி நம்ம கர்த்தருடைய வார்த்தை வரும்பொழுது அதை எப்படி கேட்கணுமா? உன்னிப்பா கேட்கணும். எவ்வளோ கவனமா கேட்கணும் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு சொத்து பிரிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சொத்து பிரிக்கும் போது நீங்க என்ன பண்ணுவீங்க? தூங்கிடுவீங்களா என்ன? எவ்வளோ காது ஷார்ப்பா வச்சு கேட்போம், கரெக்டுங்களா? அதை மாதிரி நம்ம என்ன பண்ணணும்? கவனமா காது வச்சு கேட்கணும், சரிங்களா? அதுதான் சொல்ல வந்தேன். சங்கீதம் 91ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடிருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். ஆண்டவர் என்ன சொல்றாரு? அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். இதை படிக்கும் போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஒன்னொன்னா பார்க்கலாம். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான். இப்ப சொன்ன பார்த்தீங்களா, நம்ம வந்து அவரை நோக்கி கூப்பிடுவோம். எப்போ அவரை நோக்கி கூப்பிடுவோம்? ஜபத்துல, கரெக்டுங்களா? நம்ம கூப்பிடும் போது அவர் என்ன பண்ணுவாரு? மறு உத்தரவு அருளுவாரு. தோரா இருக்கம்மா, நான் இருக்கேன், மகளே சொல்லு, பயப்படாத, நான் கூட தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாரு. அதுவும் எப்போ அதை மாதிரி அவர் பேசுறத உடனே உங்களால கேட்க முடியும் அப்படின்னா, அவரை நோக்கி கூப்பிடும்போது. அவரை நோக்கி கூப்பிடும்போது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அநேகர் கர்த்தரை நோக்கி கூப்பிடுறதே கிடையாது. ஆனா நீங்க பாக்கியவான்கள், கர்த்தரை தெரிந்து கொண்டிருக்கீங்க, கர்த்தரை நீங்க தெரிந்து கொண்டிருக்கீங்க. இப்போ கூட ஒரு செய்தி நான் ஒண்ணு பார்த்தேன். அந்த பொண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா 300 சவரம் போட்டு கல்யாணம் பண்ணாங்களாம். சிஸ்டர் கேட்டீங்களா செய்தியில? 300 பாத்தீங்களா? 300 சவரம் போட்டு கல்யாணம் பண்ணாங்களாம். அவ்வளோ கிராண்டா கல்யாணம் பண்ணிட்டு 3 மாசத்துல என்ன பண்ணிச்சான்? தற்கொலை பண்ணிக்கிச்சான். புருஷன் வேணாம், குடும்பம் வேணாம், கேட்டா கொடுமைப்படுத்துறாங்க. நான் என்ன கேட்டா 300 சவரம் போட்டு கல்யாணம் பண்றாங்கன்னா அப்ப அந்த பொண்ணு எப்படி இருந்திருக்கணும்? தைரியமா இருந்திருக்கலாம். ஆனா அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு? கோழை மாதிரி என்ன பண்ணுச்சு? மறிச்சிருச்சு. அந்த பொண்ணே சொல்லுது, நான் என்ன நீங்க கோழைன்னு நினைச்சுக்குவீங்க, ஆனா நான் என்ன பண்றது, நான் வேற கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், எங்க அப்பா அம்மா கஷ்டப்படுவாங்க, அதான் சத்து போயிட்டேன். சரி, நீ வாழ்ந்த அப்பா அம்மா கஷ்டப்படுவாங்கன்னு நினைச்ச, சத்து போனா மட்டும் அப்பா அம்மா சந்தோஷமா சிரிச்சினா இருப்பாங்க? எப்படி சந்தோஷமா இருப்பாங்க சொல்லுங்க பார்க்கலாம். அவங்க வாழ்ந்தாவாவது கண்ணை பொண்ணுல கண்ணுல பார்த்துன்னு சந்தோஷமா இருந்திருப்பாங்க. சத்து போயிட்டியா, அப்ப அவங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்ப பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷம் அந்த பிசாசு என்ன பண்ணிட்டான்?
நல்லா மூளையை போட்டு குழப்பிட்டான். அந்த பொண்ணு ரெக்கார்டிங்ல சொல்லுது, என்னை எவ்வளோ கோயிலுக்கு கூட்டின்னு போனாங்க, பஞ்சாங்கம் பார்த்தாங்க, எல்லாமே வேஸ்ட்டு அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. பாத்தீங்களா? அப்போ ஒரு காரியம் அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு, நம்ம இன்னா கோயிலுக்கு போய் பரிகாரம் பண்ணாலும் அதெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு தெரிஞ்சிச்சு. அது தெரிஞ்சவங்களுக்கு இயேசு பத்தி தெரியல பாத்தீங்களா? இதே இயேசு பத்தி அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா அந்த பொண்ணு சத்து போயிருக்காது. கரெக்டா? ஏன்னா ஆண்டவர் எப்படிப்பட்ட இக்கட்டுலையும் ஆண்டவர் என்ன பண்ணிருப்பாரு, உதவி செஞ்சிருப்பாரு. ஆனா அந்த பொண்ணுக்கு இயேசுவை பத்தி யாரும் சொல்லலையா, இல்ல அந்த பொண்ணுக்கு இயேசுவை பத்தி தெரியலையான்னு தெரியல. அந்த ஆபத்து நேரத்துல இயேசு அந்த பொண்ணு கூப்பிடவே இல்லை. கரெக்டுங்களா? அந்த பொண்ணுடைய வாய்ஸ் ரெக்கார்டிங் கேட்கும் போது நான் அந்த செய்தியில வரும்ல, அந்த ரெக்கார்டிங்கை கேட்கும் போது எனக்கு அப்படிதான் வந்தது. அவங்க அப்பா கிட்ட பேசுது அது, அந்த பொண்ணு அரை மணி நேரம் பேசுது, நான் கேட்டேன். அப்ப அந்த அரை மணி நேரமும் அவங்க அப்பா கிட்ட பிரச்சனையை தான் சொல்லுதே தவிர்த்து அவங்க அப்பாவால ஒன்றும் பண்ண முடியல. ஆனா அந்த நேரத்துல யாரும் உதவி செய்ய முடியாத நேரத்துல கூட ஏசப்பா எனக்கு உதவி செய்யுங்கன்னு கூப்பிட்டா கண்டிப்பா ஏசப்பா என்ன பண்ணுவாரு, உதவி செய்வாரு. ஏன்னா அவர் ஜீவனுள்ள தேவன். கரெக்டுங்களா? இப்போ உங்களுக்கு சரீரத்துல ஒரு சுகம் வேணாம், சுகம் வேணுமா இருக்கலாம், இல்ல உங்களுக்கு கையில பணம் வேணுமா இருக்கலாம். நீங்க என்ன பண்ணலாம், ஏசப்பான்னு அவரை நோக்கி நீங்க என்ன பண்ணலாம், கூப்பிடலாம். நீங்க அவரை நோக்கி கூப்பிட்டீங்கன்னா அவர் என்ன பண்ணுவாரு, நான் இருக்கிற மகளேன்னு சொல்லி என்ன பண்ணுவாரு, மறு உத்தரவு கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாம ஆபத்தில் நானே அவனோடு இருந்து, அவங்க கூட இருந்து தப்பு வைப்பாராம். முதல்ல என்ன பண்ணுவாரு, அந்த ஆபத்துல இருந்து என்ன பண்ணுவாரா, தப்பு வைப்பாரு. பிசாசு என்ன பண்றான், சிக்க வைக்கிறான். பிசாசு என்ன பண்றான், சிக்க வைக்கிறான். கர்த்தர் என்ன பண்றாரு, தப்பு வைக்கிறாரு. நான் ஏன் சில காரியங்களை ஏன் சொல்றேன்னா, அந்த பிசாசு எப்படிலாம் ஜனங்களை வீழ்த்துறான்றதுக்காக தான் சொல்றேனே தவிர்த்து மற்றபடி இந்த செய்திகள்லாம் சொல்லணும்னு கிடையாது. இப்ப கூட இன்னொரு ஒரு நியூஸ் பார்த்தேன். அதுல ஒரு கோயில வாட்ச்மேனா இருந்தான் இல்லையா, அவன் பேர் அஜித் குமாரான். கோயில வாட்ச்மேனா இருந்தவன என்ன பண்ணிட்டாங்க, ஒரு திருட்டு கேஸ்ல உள்ள போட்டு போலீஸ்காரங்க அச்சே சாவச்சிட்டு இருக்காங்க. கேள்விப்பட்டீங்களா? அச்சே என்ன பண்ணிட்டாங்களா, சாவச்சிட்டாங்களாம். அவன் எங்க வேலை செஞ்சான், ஒரு விக்கிர கோயில வேலை செஞ்சிருக்கிறான். பாத்தீங்கன்னா அவன் போலீஸ் ஸ்டேஷன்ல சாவலியான், அந்த விக்கிர கோயிலே வந்து சத்துருக்கிறான். கரெக்டுங்களா? அப்ப அந்த பிசாசு பாருங்க எப்படி அவனை சிக்க வச்சிருக்குதுன்னு. எவ்வளோ அதாவது சொல்லுவாங்க இல்லையா, கடவுள்னு ஒருத்தர் இல்லையான்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அப்ப அவன் வந்து அந்த இடத்துல அதை கடவுளா நினைச்சு ஒரு வாட்ச்மேனா வேலை செஞ்சான். ஏன் அந்த கடவுள் அதை தப்பி வைக்கல, சிக்க வச்சிருச்சு பாருங்க. பாவம் இந்த தப்புமே அவன் செய்யலையான். நிறைய வக்கீலுங்கெல்லாம் பேசுறாங்க, இதை நான் பார்க்கல, எங்க வீட்டுக்காரர் பார்த்துட்டு சொன்னாரு. நிறைய நிறைய வக்கீலுங்கெல்லாம் சொல்றாங்களாம் அவன் எந்த தப்புமே செய்யல, அவன் தப்பு செஞ்சான் இல்லை, அது அப்புறம். ஆனா சாகடிக்கிற அளவுக்கு தப்பு செய்யலல்ல. என்ன சொல்றீங்க? ஏன்னா இந்த உலகத்துல அவனை சாகடிச்சே தீரணும், அந்த அளவுக்கு தப்பு செஞ்சவன் கூட நடமாடின்னு தான் இருக்கிறான். கரெக்டுங்களா? அவன்லாம் ஏண்டாப்பா உயிரோட இருக்கிறான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு தப்பு கொடுமை பண்றவனுங்க கூட பூமியில நல்லா ஜாலியா உலாவின்னு தான் இருக்கிறானுங்க. துன்மார்க்கர்கள் எவ்வளோ பொண்ணுங்களை எவ்வளோ அக்கிரமம் பண்றாங்க. கரெக்டுங்களா? அவனுங்களாம் கூட சுத்தின்னு தான் இருக்கிறானுங்க. ஆனா அவர் என்ன அந்த பையன் வந்து தப்பு பண்ணானா இல்லையா தெரியாது, அவனுக்கு சாகடிக்கிற அளவுக்கு அங்க தப்பு நடக்கல. கரெக்டுங்களா? அந்த 8 சவரன்றது பெரிய விஷயம் கிடையாது. அந்த போலீஸ்காரங்க அவனை அடிக்கணும். அப்போ அந்த சிக்க வச்சுட்டான். பிசாசு என்ன பண்ணிட்டான்? சிக்க வச்சுட்டான். ஆனா கர்த்தர் என்ன சொல்றாரு? உன்னை தப்பு வைப்பேன் அப்படின்றாரு. கரெக்டுங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணணும்? அவரை நோக்கி கூப்பிடணும். ஏசப்பா எனக்கு அற்புதம் செய்யுங்க அப்படின்னு நோக்கி கூப்பிடும் பொழுதுதான் ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? அற்புதம் செய்வார். நீங்க நினைக்கலாம், ஏன் ஏசப்பா தானா வந்து செய்ய மாட்டாரா? கண்டிப்பா செய்ய மாட்டார். அவர் தானா செய்ய மாட்டாரு. நீங்க கூப்பிடும் போதுதான் செய்வாரு. அது எப்படி நான் ஒரு உதாரணம் சொல்றேன்னா, இப்ப நான் உங்க வீட்டுக்கு பக்கம் போயின்னு இருக்கிறேன். அம்மா இங்க வாங்கம்மா, வீட்டுக்கு வாங்கம்மான்னு கூப்பிட்டாதான் நான் வருவேன். கூப்பிடாம நான் வருவேனா? கரெக்டுங்களா? அது எப்படி கூப்பிடாம போக முடியும்? ஒரு கல்யாணம் வச்சுக்கிறாங்க, கல்யாணத்துக்கு வாங்கன்னு கூப்பிட்டாதான் போக முடியும். கூப்பிடாம கல்யாணத்துக்குள்ள போயிட்டு உட்கார்ந்து சாப்பிட முடியுமா? கிடையாது. அப்போ நம்ம சாதாரண மனுஷங்க, இப்ப நமக்கு சாப்பாடே இல்லைன்னா கூட கல்யாணத்துக்கு கூப்பிட்டாதான் நம்ம என்ன பண்ணுவோம்? இப்ப பக்கத்து வீட்டுல தானே கல்யாணம், பசிக்குது போய் சாப்பிடலான்னு சாப்பிடுவோமா? கரெக்டுங்களா? அவங்க கூப்பிட்டாதான், பசியா இருந்தாலும் நம்ம அவங்க கூப்பிட்டாதான் உள்ள போய் சாப்பிடுவோம். இல்லைன்னா நம்ம வீட்டுல இருக்கிற ரசம் சோறோ கஞ்சி சோறோ கூட சாப்பிடுவோமே தவிர்த்து அந்த கல்யாணத்துல நம்ம கூப்பிடாம போய் சாப்பிட மாட்டோம். அப்போ நம்ம சாதாரண மனுஷங்க, நமக்கே இவ்வளவு இருக்கும்போது கர்த்தர் வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவர், அவர் கூப்பிடாம என்னம்மா கூப்பிட்டியாமான்னு கேட்பாரா? சொல்லுங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? அவரை நோக்கி கூப்பிடணும். முதலாவது இப்ப நமக்கு பணம் வேணும்னா நம்ம என்ன பண்ணணும்? ஆண்டவரே எனக்கு பணம் வேணும்ப்பா, இந்த லோன் கட்டுறதுக்கு எனக்கு வேணும்ப்பா, இந்த தேவை செய்யறதுக்கு எனக்கு பணம் வேணும்ப்பா, எனக்கு கொடுங்கப்பான்னு நம்ம என்ன பண்ணணும்? அவரை நோக்கி கூப்பிடணும். உண்மையா நான் அப்படிதான் பண்ணுவேன். நான் என்ன பண்ணுவேன்? அப்படிதான் பண்ணுவேன். புருஷன் சம்பாதிக்கிறாரு, பிள்ளைங்க சம்பாதிக்கிறாங்க, இதுல வருமானம் வருது, நம்ம இதெல்லாம் சந்திச்சிடலாம் நினைக்க மாட்டேன். ஆண்டவரே இந்த லோன் கட்டணும்ப்பா, இந்த தேவை இருக்குப்பா, இதுக்கு எனக்கு பணத்தை கொடுங்கப்பா, நான் என்ன பண்ணுவேன்? அவரை நோக்கி கேட்பேன். அதுதான் அவருக்கு பிடிக்கும். அதுதான் அவருக்கு பிடிக்கும். எப்பவுமே எந்த ஒரு தகப்பனும் தாய்க்கும் பிள்ளைங்க வந்து கேட்கறது தான் ரொம்ப பிடிக்கும். உம்முன்னு வச்சிருந்தா பிடிக்குமா? என்னதான் வச்சிருக்கிற மனசுல, என்னதான் வச்சிருக்கிற சொன்னாதான் பிடிக்கும், சொன்னாதான் வந்து தெரியும். அப்படி வச்சிருந்தா தெரியுமா?
என் மனசு உனக்கு தெரியாதா, என் மூஞ்சி உம்முன்னு வச்சுருக்கிறது தெரியாதா, நீ ஏன் கேட்டு இது பண்ணக்கூடாதுன்னா அது அப்படி கிடையாது. நம்ம கேட்கும் போதுதான், அம்மா எனக்கு ஒரு பேப்பர் வாங்கி கொடுங்க, எனக்கு ஒரு பேனா வாங்கி கொடுங்கன்னு பிள்ளைங்க வந்து அப்பா கிட்ட எப்படி உரிமையா கேட்குது அதை மாதிரி கேட்கணும். கரெக்டுங்களா? சில பேர் என்ன பண்றாங்க, பிச்சைக்காரங்க மாதிரி கேட்கறாங்க. ஐயா கண்ணை திறக்க மாட்டீங்களா, அப்பா செய்ய மாட்டீங்களா அப்படின்னா அவருன்னா அவ்வளோ கொடுமைக்காரரா, நம்மனா அவ்வளோ நல்லவங்களா? கரெக்டுங்களா? இப்போ இந்த காலத்துல பிச்சைக்காரங்க யாரும் இல்லை. அந்த காலத்துல பிச்சைக்காரங்களா பார்த்துருக்கீங்களா? அவங்களாம் என்ன பண்ணுவாங்களாம், அம்மா பிச்சை போடுங்கம்மான்னு சொல்லி என்ன பண்ணுவாங்களாம், கெஞ்சுவாங்களாம். அப்ப என்ன பண்ணுவாங்களாம், ஏதோ பழுதோ கிழுதோ என்ன பண்ணுவாங்களா எடுத்துன்னு போடுவாங்களாம். நம்ம ஆண்டவர்னா அவ்வளோ கெட்டவரா? கெட்டதையும் மீந்து போனதையும் எடுத்துட்டு வந்து போடுறதுக்கு அவர் நல்லவர். கரெக்டுங்களா? அவர் எப்படிப்பட்டவர்? நல்லவர். நல்லவர்கிட்ட நல்லா தான் கேட்கணும். இப்போ உங்க பிள்ளைங்க உங்ககிட்ட அம்மா பூரி சுட்டு கொடுமா, கெஞ்சுறம்மா, இன்னும் ஒரு பூரி கொடுமா, இன்னும் ரெண்டு பூரி கொடுங்கம்மான்னு உங்களுக்கு எப்படி இருக்கும்? என்னடி நீ கத்துற கத்துற பார்த்தா பக்கத்து வீட்டுக்காரங்கன்னா நினைப்பாங்க, நானா அவ்வளோ கொடுமைக்காரி மாதிரியும்
அப்படி நினைக்க மாட்டாங்க. அந்த பூரிக்காடி அப்படி கத்துற, கரெக்டுங்களா இல்லையா? சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? அதுதான் பாருங்க, ஆண்டவர் உங்களை எவ்வளவு நேசித்து கோதுமை பேக்கெட்டே கொடுத்துட்றாரு. நீ பூரி சுட்டு சுட்டு சாப்பிடுமா அப்படி. கரெக்டுங்களா? ஆண்டவர் ரொம்ப நல்லவர். அவர் எப்படி இப்போ காசாலெல்லாம் பார்த்தீங்கன்னா பஞ்சத்துல என்ன பண்றாங்க, ஒரு பிள்ளை மண்ணை தூக்கி வாயில போட்டுக்குன்னு கத்துது, எனக்கு சாப்பாடு இல்லை, அவங்க தர ரொட்டி, இந்த கவர்மெண்ட் தர ரொட்டி எங்களுக்கு பத்தலை, இங்க தர சாப்பாடு எங்களுக்கு பத்தலை, எங்களுக்கு மாவு கொடுங்க அப்படின்னு என்ன பண்றாங்க, கெஞ்சுறாங்க. அதை பார்க்கும்போது நான் சொன்னேன், ஐயோ நான் பக்கத்துல இருந்தா நான் கொடுத்துருப்பேனே மாவு அந்த பசங்களுக்கு, ஐயோ நம்ம காசு அங்கே இருக்குதே. கரெக்டுங்களா? நான் ஏன் இதை சொல்ல வரேன்னா, அந்த பிள்ளைகளும் கூட கத்தரை நோக்கி கூப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா கத்தர் அற்புதங்களை செய்வார். இப்ப கூட பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல போர்லாம் இருந்தது. நம்ம ஜெபம் பண்ணோம்ல, இதே வியாழக்கிழமை உபவாச ஜபத்துல, ஆண்டவரே ரஷ்யா இஸ்ரேலு காசாலாம் போரா போட்டுன்னு எல்லாம் பட்னியா இருக்கிறாங்கப்பா, அப்பாவி ஜனங்கள்லாம் சாவுறாங்கன்னு சொல்லி நம்ம ஜெபிச்சோம். ஒரு நல்ல செய்தி கேளுங்க, அமெரிக்கால ட்ரம்ப் போய் என்ன பண்றாரா, எல்லா போரையும் நிறுத்திட்டாராம், யாருமே போர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்றாராம், கையெழுத்து வாங்கிட்டாராம். எவ்வளவு பெரிய விஷயம். நம்ம இங்க ஜெபித்த ஜெபம் அங்க வரைக்கும் போயிருக்குது. நம்ம அவங்களுக்கு உணவு கொடுக்கலனாலும் பரவாயில்ல, உணவை காட்டிலும் மேலானது ஜெபம். கரெக்டுனா? நம்ம இங்க பண்ண ஜெபம் ஆண்டவர் அங்க அற்புதம் செய்வாருன்னா உங்க வீட்டுல கர்த்தர் அற்புதம் செய்ய மாட்டாரா? கண்டிப்பா ஆண்டவர் அற்புதங்களை செய்வார், அதிசயங்களை செய்வார். அவரால முடியாத காரியம் ஒண்ணுமே இல்லை. இந்த கர்த்தர் உங்களுக்கு என்ன சொல்ல வர்றாருன்னா, நீ எதுவா இருந்தாலும் என்ன நோக்கிதான் நீ பார்க்கணும். அநேக நேரத்துல மனுஷனை நோக்கி பார்த்து ஏமாந்த காரியம் அநேகம்.
ஏமாந்த காரியம் அநேக மனுஷனை பார்த்து இந்த மனுஷன் செஞ்சிருவான், இவன் பண்ணிடுவான், இவன் வந்து அதிகாரத்துல இருக்கிறாங்க, இவங்க அரசியல்ல இருக்கிறாங்க, இவங்க செஞ்சிருவாங்கன்னு அவங்க பின்னாடி போய் ஏமாந்து போனதுதான் மிச்சம். ஆனா அதை விட்டுட்டு என் கர்த்தர் செய்வாரு, அவர் யுத்தத்தில் வல்லவர், இந்த ஆபத்திலே நம்ம தப்பு வைப்பார் அப்படின்னு சொல்லும் பொழுது பூனை மாதிரி இருந்தா கூட சரி, கர்த்தர் சிங்கத்தை போல நமக்கு என்ன பண்ணுவாரு, பலத்தை கொடுத்து கர்த்தர் நம்ம கையில ஒரு அற்புதத்தை செய்வார். இதை நான் பார்த்திருக்கிறேன். ஆண்டவர் அநேக அற்புதங்கள் என்ன பண்ணிருக்காரு, செய்திருக்கிறார். இந்த பொம்பளையால என்ன முடியும் அப்படின்னு பார்த்தவங்க எல்லாம் என்ன பண்ணிருக்காங்க, அவங்க கண்ணுக்கானவே கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிச்சிருக்கிறாரு. கர்த்தர் சொல்றாரு, ஆபத்தில் நானே அவனோடு இருந்து, ஆபத்தில் நானே அவனோடு இருந்து என்ன பண்ணுவாரா, அவனை தப்பு வச்சிருவார். முதல்ல என்ன பண்ணுவாரு, தப்பு வைப்பாரு. அடுத்து என்ன பண்ணுவாரா, கன பண்ணுவேன் அவனை, நான் என்ன பண்ணுவேன், கன பண்ணுவேன். இதுதான் முக்கியமான வார்த்தை. நம்ம ஒரு ஆபத்துல இருக்கும் போது தப்பு வச்சாலே நம்ம என்ன பண்ணுவோம், சோத்திர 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 ஆண்டவரே, தப்பு வச்சிங்க ஆண்டவரே, சிக்கி கொள்ள வைக்கலையே, சாவடிச்சு போக விடலையே. பாருங்க, இந்த மாதிரி செய்திங்கெல்லாம் வரும் பொழுது எனக்கு ஒரு காரியம் வரும், ஐயோ எவ்வளோ காரியங்கள் இதெல்லாம் காட்டிலும் பெரிதான காரியங்கள் ஆபத்துலாம் கூட வந்தது, ஆண்டவர் எல்லாத்துலயும் நம்மளை தப்பு வச்சாரே, தப்பு வித்தாரே அப்படி சொல்லி நம்ம ஆண்டவருக்கு நன்றி தான் சொல்ல வேண்டியதா இருந்தது. கரெக்டுங்களா? தப்பு வச்சுட்டு ஆண்டவர் என்ன பண்றாரு, அவனை கனப்படுத்துவேன். ஏன்னா நீ கஷ்டப்பட்டல, அப்போ நான் என்ன பண்ணுவேன், உன்னை நான் அந்த இடத்துல ஆசீர்வதிப்பேன். கரெக்டுங்களா? அதுதான் ஆண்டவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமே அதுதான். நம்ம ஒரு ஒரு ஆபத்துன்றது எதை குறிக்குது, ஒரு சோதனை பரீட்சை மாதிரி இருக்கும். கரெக்டுங்களா? அந்த பரீட்சையில பாஸாக வைக்கிறதே பெரிய விஷயம். பாஸாக வச்சு கூட மெடலும், கப்பு, ஷீல்டு, சர்டிபிகேட்டு, பணம், ஸ்காலர்ஷிப்லாம் கொடுத்தா எப்படி இருக்கும்? பாஸ் ஆனாலே ஸ்தோத்திரம் சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தாலே நம்ம ஸ்தோத்திரம் சொல்லுவோம். கூடவே மெடலு, ஷீல்டு எல்லாமே கொடுத்தா எப்படி இருக்கும்? ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு அவங்க தலை உயர்த்தப்படுது இல்ல? அதே மாதிரிதான் என்ன பண்ணுவார் ஆண்டவர், நம்மளையும் அந்த ஆபத்துல இருந்து நம்மளை தப்பு வச்சு நம்மளை கனப்படுத்துவாரு. அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன சொன்னேன், அவரை நோக்கி கூப்பிடணும். நம்முடைய கண்ணு அவர் மேல இருக்கணும். கர்த்தர் எனக்கு செய்வாரு என்ற நம்பிக்கை இருக்கணும். கரெக்டுங்களா? நம்பிக்கை இல்லாம செய்யற எதுவுமே வந்து வீண் தான். கரெக்டுங்களா? நான் அடிக்கடிக்கு இந்த உதாரணத்தை சொல்லியிருக்கேன். அப்படியே ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்ணாடி பாக்ஸ் வச்சுட்டு போண்டா, பஜ்ஜி, சமோசா ஃபுல்லா இருக்கும். எங்க வீட்டுக்கார்ட்ட கேட்போம், இப்போ இவ்வளோ போண்டா இருக்குது, இவ்வளோ பஜ்ஜி இருக்கு, யாருப்பா சாப்பிட போறாங்கன்னு. நீ தான் சாப்பிட்றியா, எல்லாரும் சாப்பிட்றாங்க. கொஞ்சம் ஒரு மணி நேரம் கழிச்சு சுத்தி வா, டப்பா காலி ஆயிடும்னுவாரு. கரெக்டுங்களா? அப்ப சாப்பிட்றவங்க அவன் எந்த நம்பிக்கையில செய்யறான்? 3 மணிக்கே போண்டாக்கெல்லாம் போட்டுடுறான். எந்த நம்பிக்கையில செய்யறான்? கண்டிப்பா வந்து வாங்குவாங்க, செய்யறான், அதே மாதிரி காலி ஆயிடுது. நம்பிக்கை இல்லாம எதை செஞ்சாலும் அது என்ன ஆகும்? ஆசீர்வாதம் பெறாது. அப்ப அவங்க நம்பிக்கையா ஒரு செயலை செய்யும் பொழுது அதுல என்ன ஆகுது? ஒரு ஆசீர்வாதம், வருமானம் வருது. கர்த்தர் அவங்களுக்கு செய்வாங்கன்னா ஏன் நமக்கு செய்ய மாட்டாங்க? கையை கம்முன்னு வச்சுக்கினே இருந்தா எல்லாம் வந்துருமா சொல்லுங்க? இப்போ ஒரு வயல் இருக்குது, வயல்ல எதுவுமே போடாம சோத்திர ஆண்டவரே கரும்பு வந்துடணும் ஆண்டவரே, கோதுமை வந்துடணும் ஆண்டவரே, நெல் வந்துடணும் ஆண்டவரே, புல்லு வந்துடணும் ஆண்டவரே, என்ன வரும்? முள்ளு வேணா வரும் சார், எதுவும் வராது. கரெக்டுங்களா? நான் ஜெபிச்சா வரலையே, ஜெபிச்சா வரலையே, ஜெபிச்சா வரலையே, நீ ஒண்ணுமே செய்யலையேன்னு வர ஆண்டவர். கரெக்டுங்களா? நாம ஏதாவது அங்க செய்யும் போது ஒரு மடங்கு இல்ல 100 மடங்கு ஆசீர்வாதத்தை தருவார். கரெக்டுங்களா? ஒண்ணுமே செய்யாம எப்படி வரும்? கரெக்டுங்களா? நம்ம ஏதாவது செய்யும் போது ஒரு ஆசீர்வாதம் அங்கு வரும். ஏன்னா நீங்க நினைக்கலாம், நான் எனக்கு வயசாயிடுச்சுங்க, எனக்கு என்னங்க வரும், எனக்கு ஒண்ணுமே வராது. அதாவது வேதத்துல எழுதியிருக்கு, முதிர் வயதிலும் கனி கொடுத்து புஷ்டியும் பசுமையுமா இருக்க முடியுமா? முதிர் வயதிலும் நீங்க என்ன பண்ணுவீங்களா? கனி கொடுப்பீங்களா? கனி வாங்க மாட்டீங்க, கனியை கொடுத்து புஷ்டியும் பசுமையுமா இருப்பீர்கள்னு வேதத்துல எழுதியிருக்கு. கரெக்டுங்களா? அப்ப உங்களாலேயும் என்ன பண்ண முடியும்? வருமானத்தை ஈட்ட முடியும். உங்களாலேயும் என்ன பண்ண முடியும்? வருமானத்தை ஈட்ட முடியும். நம்ம கையை கட்டின்னு இருக்கிற வரைக்கும் நமக்கு ஒண்ணும் வராது. அந்த கையை விரிச்சு, ஆண்டவரே நான் என்ன செய்யணும், எனக்கு இந்த வருமானம் தேவை, எனக்கு மாசம் இவ்வளோ வருமானம், ஒரு பேச்சுக்கு இந்த எனக்கு ஒரு மாசம் ஒரு 30,000 தேவை, எனக்கு 20,000 தேவை, நான் என்ன ஆண்டவரே பண்ணணும்? ஆண்டவர் சொல்வாரா போய் கடன் கேளுமா, கடன் கேளுமா, கடன் கேளுமா சொல்வாரா? ஏன்னா வேதத்துல எழுதியிருக்கு, நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீ கடன் வாங்காதிருப்பாய்ன்னு எழுதியிருக்கு. கரெக்டுங்களா? ஒரு பேங்க்குக்கே போய் கடன் கேளுங்களேன், என்ன பார்ப்பாங்க? உனக்கு வயசு இருக்கான்னு பார்ப்பாங்க, நீ திருப்பி கட்டுவியான்னு பார்ப்பாங்க, உனக்கு என்ன வேலை இருக்குது முதல்ல, எப்படி தருவ கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? அப்படி ஒரு லட்சத்துல பணம் வச்சிருக்கிற பேங்க்காரனே அப்படி கேட்கறானா, மனுஷன் அதை பார்ப்பானா பார்க்க மாட்டானா? இவங்க எப்படி திரும்ப தருவாங்க? கரெக்டுங்களா? அப்ப நம்ம என்ன, நான் என்ன சொல்ல வரேன், நம்ம ஏன் அடுத்தவங்க கிட்ட போய் கேட்கணும்? நம்ம ஏன் அடுத்தவங்க கிட்ட கை நீட்டணும்? ஆண்டவரே எனக்கு அற்புதத்தை செய்யுங்க ஆண்டவரே, எனக்கு இந்த மாசம் தேவை இருக்கு, எனக்கு இந்த மாசம் ஒரு 20,000 தேவை இருக்கு, 30,000 தேவை இருக்கு, இதுக்கு நான் என்ன ஆண்டவரே பண்ணணும்? எனக்கு நீங்க அற்புதத்தை செஞ்சுதான் ஆகணும். நான் உம்மை தேடுற பிள்ளை, உம்முடைய நீதிய ராஜ்யத்தை நான் தேடுறேன், எனக்கு நீங்க அற்புதத்தை செய்யுங்க ஆண்டவரே, எனக்கு வழி சொல்லுங்க, எனக்கு ஆலோசனை கொடுங்க, இந்த ஆபத்துல நான் உம்மை நோக்கி கூப்பிடுறேன்னு நம்ம அவரை நோக்கி கூப்பிட்டா கண்டிப்பா என்ன பண்ணுவாரு? ஆண்டவர் அற்புதம் செய்வார். ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? அற்புதத்தை நிச்சயமா செய்வார். அவர் அற்புதம் செய்யல அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது. அவர் செய்வாரு, கண்டிப்பா செய்வார். அதை விட்டுட்டு நம்ம மனுஷனை நம்புறதுதான் வேஸ்ட். ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, நான் எப்பவுமே எங்க ஹஸ்பண்ட் கிட்டயும் சொல்லுவேன், மூக்குல சுவாசம் போது பாரு, எந்த மனுஷனை நம்பாதன்னுவேன். ஏன்னா மூக்குல சுவாசம் போற எந்த மனுஷனையுமே நம்பாத, அவன் தருவேன்வான் தரமாட்டேன்வான், இன்னைக்கு இப்படி இருப்பான் நாளைக்கு அப்படி இருப்பான். அதனால எந்த மனுஷனையுமே நம்பாத, கர்த்தரை மட்டுமே நம்பலாம்ப்பா. அவர் தான் நம்மளை மீட்கிறவரு, அவர் தான் நமக்கு அற்புதங்களை செய்கிறவரு, அவர் மட்டும்தான் அதிசயங்களை செய்கிறவரு, அவர் தான் ராஜாதி ராஜா. அவர் ராஜ்யத்தின் கீழே வந்திருக்கிற நமக்கு ஆசீர்வாதம் தான். உண்மையா சொல்றேன், வாயில சொல்லி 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 வாழ வைக்கிற தேவன் அவரு. எப்படின்னா நம்பிக்கையா சொல்லணும், நம்பிக்கையா சொல்லணும். அடுத்து என்ன பண்ணணும்? செய்யணும். ஏதோ நானும் பண்றேன் ஏதோ பண்றேன் அப்படி கிடையாது. நம்பிக்கையா என்ன பண்ணுங்க, சொல்லுங்க. சொல்லிட்டு ஆண்டவர்ட்ட, ஆண்டவரே எனக்கு இந்த தேவை இருக்கு, நான் என்ன பண்ணும் சொல்லுங்க. இப்ப இதே மாதிரிதான் முட்டி வலி, முதுகு வலி, தலைவலி, கண்ணு வலி, ஏதோ ஒரு வலி உங்களுக்கு வருதா, என்ன பண்ணுங்க, உடனே தைலம் அது இதுன்னு தேடி போகாதீங்க. ஆண்டவரே இந்த வலி இருக்கு, இந்த பலவீனம் இருக்கு, இதுல இருந்து நான் சுகம் பெறணும், எனக்கு வந்து ஆலோசனையை கொடுங்க ஆண்டவரே, நீங்க தானே என் பரிகாரி, நீங்க தானே என் டாக்டரு, எனக்கு இந்த மருத்துவ செலவு எனக்கு வேணாம், மருந்து மாத்திரை செலவு எனக்கு வேணாம், எனக்கு அற்புதத்தை செய்யுங்க ஆண்டவரேன்னு அவரை நோக்கி கூப்பிட்டா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ஆலோசனை சொல்லுவாரு. அது ரொம்ப ஈஸியா இருக்கும். அந்த ஆலோசனையில உங்க சரீரம் சுகம் பெறும். எல்லாமே எங்க இருக்குது? நம்ம கிட்டதான் இருக்குது. கரெக்டுங்களா? ஆண்டவர் சொல்லிட்டாரு, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு உத்தரவு கொடுப்பேன், ஆபத்துல நான் உன் கூட இருப்பேன், உன்னை தப்பி வைப்பேன், உன்னை கனப்படுத்துவேன். இது போதும், இந்த வார்த்தை போதும். நம்ம ஜம்முன்னு சீமான் சீமாட்டி போல வாழலாம். நம்ம அவரை கூப்பிடாம செய்யற காரியத்துலதான் இன்னைக்கு அநேக பிரச்சனைகளே. அவரை கூப்பிட்டு அவருடைய ஆலோசனையை கேட்டு செஞ்சோம்னா எல்லாத்துலயுமே வெற்றி தான். நம்ம லப லப லபன்னு கத்தணும் அவசியம் இல்லை, நம்ம சண்டை போடணும் அவசியம் கிடையாது, எதுக்கும் அவசியம் கிடையாது. அவரை நோக்கி கூப்பிட்டு தப்புவித்தார்கள், தப்புவிக்கப்பட்டார்கள், நம்மளும் தப்புவிக்கப்படுவோம். ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஆண்டவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த வேதத்தை தியானித்த எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் தப்புவிக்கிற தேவனாயிருக்கிறீர், கனப்படுத்துகிற தேவனாயிருக்கிறீர். இப்பொழுது நாங்கள் எந்தெந்த காரியத்தில் சிக்கிக் கொண்டிருக்கிறோம் என்பதை நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் நீ சமீபமாய் இருக்கிறீர் ஆண்டவரே. என் அன்பு தகப்பன் அற்புதங்களை அதிசயங்களை செய்வீராக ராஜா. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களை நீர் செய்வீராக ஆண்டவரே. அப்பா தரை மட்டும் தாழ்த்துகிறோம், எங்கள் கண்மேல் கண் வைத்து ஆலோசனை சொல்லும், நாங்கள் நடக்க வேண்டிய வழியை எங்களுக்கு போதித்து நடத்தும். கர்த்தரா இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமீன்.